சமீபத்துல சிம்பு அவர் வந்து ஒரு முறை பேசும்போது விராட் கோலி அவரு என்கிட்ட நீங்க யாரு அப்படின்னு சொல்லி கேட்டாரு. ஒரு டைம் நான் வந்து அவரை நேர்ல சந்திக்கிற வாய்ப்பு கிடைச்சது. நானா அவர்கிட்ட போய் கை கொடுத்தேன். அப்ப நீங்க யாருங்கிற மாதிரி அவர் கேட்டாரு. அப்ப நான் தான் சிம்புன்னு நான் சொன்னேன். எனக்கு தெரியாதுன்னு அவரு சொல்லிட்டாரு. எனக்கு அது சங்கடமா இருந்தாலும் அது நான் வந்து வெளியே காமிச்சிக்கல. உனக்கு இதெல்லாம் தேவையான்னு எனக்கு நானே வந்து கேட்டுக்கிட்டேன். ஆனா நான் யாருன்னு ஒரு நாள் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு நினைச்சேன். இந்த நிலையில ரீசெண்டா ஆர்சிபி ரீல்ஸ் ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. அதுல நீ சிங்கம் தான் பாடல் பத்தி விராட் கோலி அவர் பேசியிருந்தாரு. அதுவே எனக்கு ரொம்ப பெரிய வெற்றி தான். இப்போதும் நான் தான் சிம்புன்னு அவருக்கு தெரியுமான்னு தெரியல. ஆனா என்னோட பாடலை பத்தி கோலிக்கு தெரிஞ்சிருக்கிற வரைக்கும் ஓகே தான் அப்படின்னு சிம்பு அவர் சொன்னதை பார்த்து அங்க இருந்த த்ரிஷா அவங்களும் அந்த ஆங்கரும் ரொம்பவே அதிர்ச்சியாகி போயிட்டாங்க. அவமானப்பட்டதை கூட ரொம்ப ஃபன்னா எடுத்துக்கிட்டு சிரிச்ச முகத்தோட அவர் சொல்றாரு இல்லையா, அதுதான் சிம்புன்னு சொல்லி சமூக வலைதளத்துல இந்த வீடியோவை வைரலாக்கிட்டு இருக்காங்க.